கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வ சந்தியா பிரமஸ்பதே.
தம்பி அப்படியே என் பொண்டாட்டி வாய்ஸ் மாதிரியே இருக்கு.
இப்படித்தான் கோயில்ல படிக்க. ஆனா உன் வீட்டுல எப்படி படிச்சிச்சு? ஆனா கோத்தாங்கம்மா வேலைக்கு போற
அது எங்க அண்ணன் வீடுறா லூசு.
உன் வீடுதான் கொட்டை எழுத்து எழுதி போட்டிருக்கு.
யாரா அதுல எழுதுனது?
கொட்டை கொட்டை.
ஆஹா
கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கொழுந்தியா இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்க கூடாது.
சரி, ஒயின் ஷாப் இல்லாத ஊர்ல இருக்கவே கூடாது இருக்காங்க.
அந்த அக்கா சொன்ன மாதிரியே நானும் போஸ்ட் மாத்திர நேரம் திரும்பினா அதே போல உங்க வீட்டுல சுப்பிரவாதம் பாடுற சத்தம் கேட்டுச்சு. ஆனா என்ன ஒரு கொடுமை, எல்லா கோயிலும் சுப்பிரவாதம் எப்படி படிக்கும்?
என்ன எப்படி படிக்க?
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வ சந்தியா பிரமஸ்பதே.
தம்பி அப்படியே என் பொண்டாட்டி வாய்ஸ் மாதிரியே இருக்கு.
இப்படித்தான் கோயில்ல படிக்க. ஆனா உன் வீட்டுல எப்படி படிச்சிச்சு? ஆனா கோத்தாங்கம்மா வேலைக்கு போற.
அது எங்க அண்ணன் வீடுறா லூசு.
உன் வீடுதான் கொட்டை எழுத்து எழுதி போட்டிருக்கு.
யாரா அதுல எழுதுனது?
கொட்டை கொட்டை எழுத்துல. இங்க வார் மிஸ்டர் சரவணன், பெண்கள் எல்லாம் நம் நாட்டின் கண்கள்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பெண்கள் இல்லாத வீடு பேய் வாழும் சுடுகாடு.
ம் ஆஹா
கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கொழுந்தியா இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்க கூடாது.
சரி, ஒயின் ஷாப் இல்லாத ஊர்ல இருக்கவே கூடாது இருக்காங்க.
ஏண்டா எவ்வளவு சீரியஸா பேசிக்கிருக்க, ஒயின் ஷாப்புக்கு போட்டு ஏய் சித்தப்பா, ஒயின் ஷாப்புன்றது எவ்வளவு கெட்ட பழக்க வழக்கம் தெரியுமா?
ஏன் ஆஸ்பத்திரியில இருந்தா வந்த மகனே? தம்பி அப்படி சொல்லாத, தெய்வ குத்தமாயிரும்.
என்ன என்ன தெய்வ குத்தம்?
உங்க ஊர் என்ன ஊரு?
சோளங்குருணி.
எங்க ஊர் என்ன ஊரு தெரியுமா?
என்ன ஊரு?
எந்த ஊரு?
உங்க ஊரு அழகர் கோயில் பக்கம் மீனாட்சிபுரம்.
மீனாட்சிபுரம் தானே?
ஆமா.
எங்க ஊருக்கு இன்னொரு பேர் இருக்கு, மீனாட்சிபுரம்.
என்னது? ரம்
மொத்தம் 7 ஒயின் சாப்பிட்டா சும்மா இல்ல.
ஆசம் பத்து போறவனே
இவன் வாங்குற காசு அங்கே கொடுத்துவிட்டு வீட்டுல போய்
வீட்டுல செருப்பு எழுதிடுற. இங்க பாரு சித்தப்பா, நல்லா கவனிச்சு பாரு. முந்தையெல்லாம் ஒயின் ஷாப் ஊருக்குள்ள இருந்துச்சு, பஸ் ஸ்டாண்ட் பக்கம் இருந்துச்சு. இப்ப ஒயின் ஷாப் ஃபுல்லா சுடுகாட்டு ஓரமா மாத்திட்டாங்க.
எனக்கு தெரியும்டா, எந்த இம்சையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஏன் அப்படி இல்லப்பா? எதுக்கு ஒயின் ஷாப்ல சுடுகாட்டு ஓரம் பேரு தெரியுமா? குடிக்க முட்டையை தூக்கி அவங்களே குடிக்கிற ஓட்டு உள்ளுக்க குடிச்சு போட்டு அதே ஜோலி முடிஞ்சிச்சு. இங்க பாருங்க,
அப்புறம் ஏன்டா ஆஸ்பத்திரியில மார்ச்சோரி வச்சிருக்காங்க?
அது வந்து உள்ள இருக்கிற கிட்னியா பால்ட்டு போடுறதுக்கு வேற ஒன்றும் கிடையாது. ஒரு விஷயம் தெரியுங்களா? சரக்க குடிக்கிறப்ப ரெண்டு கண்ணு இறுக்க முடிக்கிறியா? என்ன காரணம்?
ஒருவேளை கசக்குதோ?
கசக்கல் அல்லப்பா, என்னைக்கு இருந்தாலும் கண்ணை மூடத்தானே போறணும், ஒத்திய பாத்துக்கிறது. இத கூட விட்டுலாம் சித்தப்பா, இத கூட பெருந்தன்மை பட்டு ஏத்துக்கலாம்.
சரி, ஆமாடா.
ஆனா நிறைய பேருக்கு இந்த விளக்கம் புரியவே மாட்டுது.
என்ன விளக்கம்?
ஒரு ஆளா குடிக்கிறப்ப பட்டுன்னு குடிச்சிருவாங்க.
ஆமா,
இந்த 2-3 பேர் சேர்ந்துட்டா இந்த ஈசந்திரா கப்பல சரக்க ஊத்தி செவனப்பெல்லாம் போட்டு கலந்து அப்படி ஒரு முட்டு முட்டு விடப்ப ஒரு பேர் சொல்லுவாங்கல்ல, அங்க வர நீ சொல்ல முடியும், அங்க இருந்து வருது சேஸ்.
ம் ஆமா ஆமா. நம்ம சிசியன்டா.
இந்த இப்ப நான் அங்கேயே கேக்குறேன், இந்த சேஸ்னா என்ன விளக்கம் சொல்லு. இந்த யாருக்கு தெரியும்? கோரசா சொல்றேன், வேமா சேஸ்ன்னு இல்ல.
ஏய் தம்பி, அவனுக்கு அப்படித்தான் அன்பை பரிமாறிக்கிறது சொல்லுங்க. இப்ப கேள்றா.